அனைவருக்கும் வணக்கம். ஸ்வஸ்திக் ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த இனிய தைப்பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
நாளைக்கு எல்லாருமே ரொம்ப ரொம்ப பிஸியாக இருப்பீங்க. அதனால் நான் இப்போவே என்னுடைய வாழ்த்துக்களை வந்து இந்த பதிவின் மூலமாக தெரிவிச்சுக்கிறேன். நாளைக்கு இந்த பொங்கல் பொங்குவது போல் உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு மகிழ்ச்சி, சந்தோஷம், மனநிறைவு எல்லாம் பொங்கி பெருகி வழியணுன்ட்டு இறைவனிடம் பிரார்த்தனை பண்ணிக்கிறேங்க. எல்லாரும் நல்லபடியாக வந்துட்டு கொண்டாடுங்க. சரி, இப்போது இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். நாளைய நாள் நமக்கு ரொம்ப ரொம்ப விசேஷம் பொருந்திய ஒரு நாளாக இருக்கிறதுனாலையும் தை மாதத்தின் முதல் நாளாக இருக்கிறதுனாலையும் இப்போ நான் சொல்லக்கூடிய ஒரு எளிய குளிக்கும் தண்ணீர் பரிகாரத்தை மட்டும் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னாவே போதுங்க. அற்புதமான பல நல்ல மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் வந்து ஏற்படும். நம்மளுடைய சேனலை பொறுத்த வரைக்கும் எப்போதுமே விசேஷமான நாட்களில் குளிக்கும் தண்ணீர் பரிகாரம் வந்து சொல்கிறது வழக்கம்தான். அதுவும் நாளைக்கு பார்த்திங்கன்னா தை மாதத்தின் முதல் தேதியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஆங்கில தேதி பாருங்கள், ஜனவரி 15. இதில் வர 1ஐயும் 5ஐயும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய எண்ணானது 6. இந்த 6 அப்படிங்கிறது செல்வ செழிப்புக்கு அதிபதியான சுக்கிரனுக்கு உரிய எண். அது மட்டும் இல்லாமல் நாளைய நாள் பாருங்க, வியாழக்கிழமை. வியாழக்கிழமை அப்படிங்கிறது பொன்னையும் பொருளையும் அள்ளி தருகின்ற குபேரருடைய வழிபாட்டுக்கும் தடையில்லாமல் சுபகாரியங்களை நடத்தி தரக்கூடிய குரு பகவானுடைய வழிபாட்டுக்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை நம்ம பணவசிய நாள் அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த அற்புதமான நாளில் தான் நமக்கு இந்த வருஷம் தைப்பொங்கல் திருவிழாவானது அமைஞ்சிருக்குது. ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் தைப்பொங்கல் அன்று அவசியம் சமையலில் சேர்த்துக்க வேண்டிய 5 விதமான காய்கறிகள் குறித்து ஒரு தனி பதிவு போட்டிருக்கேன். இவை தவிர பொங்கல் வைக்க உகந்த நேரம் என்ன என்பது குறித்தும், என்ன கலரில் புடவை அல்லது சுடிதார் அணிந்து பொங்கல் வைக்கணும் என்பது குறித்தும், அன்று அவசியம் வாங்கி வைக்க வேண்டிய 2 முக்கியமான பொருட்கள் குறித்தும் வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா எண்டு ஸ்க்ரீனில் லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போ ஒரு எளிமையான குளிக்கும் தண்ணீர் பரிகாரம் மட்டும் பார்த்தரலாம். இந்த ஒரு பரிகாரத்தை ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் எடுத்துக்கலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமாக இருந்தாலும் தாராளமாக எடுத்துக்கலாம். எந்த மதத்தை சார்ந்தவங்களாக இருந்தாலும் நீங்கள் தாராளமாக இந்த ஒரு குளியல் பரிகாரத்தை வந்து எடுத்துக்கலாம். சரி, இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்ன, இது எப்படி செய்யணும் அப்படின்னு பார்த்தரலாம். இதுக்கு நீங்கள் குளிக்கும் தண்ணீர் ஒரு பக்கெட் அளவுக்கு பிடிச்சி வச்சுக்கோங்க. சுடு தண்ணியோ பச்சை தண்ணியோ எது வந்து உங்கள் உடம்புக்கு ஒத்து வருமோ அதை நீங்கள் பிடிச்சி வச்சுக்கோங்க. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா பொங்கல் வந்து காலையிலேயே வந்து வச்சுருவாங்க. ஒரு சில ஊர்களில் பார்த்திங்கன்னா மாலை நேரத்தில் வந்து வைப்பாங்க. ஆனால் தைப்பொங்கல் அப்படிங்கிறது காலையில் நம்ம வைக்கிறது அப்படிங்கிறது தான் சிறப்பு. ஏன்னா சூரியனுக்காக நம்ம வந்துட்டு இதை செய்கிறோம். மாட்டு பொங்கல் கூட நம்ம மாலை நேரத்தில் வச்சுக்கலாம். ஆனால் இந்த பொங்கலை வந்துட்டு காலை நேரத்தில் தான் வைக்கணும். அப்படி ஒருவேளை எங்கள் குடும்பத்தில் காலங்காலமாக நாங்கள் மாலை நேரத்தில் தான் இந்த மாதிரி வைப்போம் அப்படிங்கிற மாதிரி பழக்கம் இருந்தால் நீங்கள் மாலை நேரத்தில் குளிப்பீங்க இல்லையா, அந்த சமயத்தில் கூட நான் சொல்கிற முறையில் குளிச்சுட்டு இந்த பொங்கலை வந்துட்டு நீங்கள் வைங்க. சரிங்களா? சரி, இப்போ தண்ணீர் வந்து பிடிச்சி வச்சாச்சு இல்லையா? அடுத்து நம்ம இதில் ஒரு முக்கியமான 2 பொருள் வந்து போட போகிறோம். ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மங்களத்தை தருகின்ற குரு பகவானுக்கு உகந்த மஞ்சள் தூள் வந்து நம்ம போடணும். இந்த மஞ்சள் அப்படிங்கிறது வியாழக்கிழமை நாளுங்கிறதுனால மட்டும் நான் போடணும்னு சொல்லிங்க. இந்த தைப்பொங்கலுக்கு நம்ம மஞ்சளை பயன்படுத்தி ஒரு சில பரிகாரங்கள் செஞ்சோன்னாவே அது நல்ல ஒரு வளமான வாழ்க்கையை நமக்கு ஏற்படுத்தி தந்துடும். அதனால தான் பொங்கப்பானையில் கூட நம்ம சுற்றிலையும் வந்து மஞ்சள் கிழங்கு வந்து கட்டி வைப்போம். பூஜை செய்யும் போதும் அந்த மஞ்சளை கொத்தோடு எடுத்து வச்சு பூஜை பண்ணுவோம். அந்த அளவுக்கு சிறப்பு இந்த பொங்கலுக்கும் மஞ்சள் கிழங்குக்கும் வந்து உண்டு. அதனால தான் நம்ம இந்த பரிகாரத்துக்கு மஞ்சள் தூள் வந்து பயன்படுத்துகிறோம். இதை வந்து நீங்கள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தண்ணீரில் கலந்துக்கோங்க. அடுத்து பணவசியம் ஏற்படணுங்கிறதுக்காகவும் தான் இந்த பரிகாரத்தை நம்ம செய்கிறோம். அதனால் ஒரு 5 ரூபாய் காசு நீங்கள் எடுத்துக்கோங்க. இல்லைன்னா 1 ரூபாய் காசு கூட எடுத்துக்கலாம். என்ன கேட்டிங்கன்னா 5 ரூபாய் காசு எடுத்துக்கிறது ரொம்ப சிறப்பு. ஏன்னா இது வந்து குபேரருக்கு உரியது. மேலும் இந்த வியாழக்கிழமைங்கிறதும் குபேரர் வழிபாட்டு உரியது அப்படிங்கிறதுனால இந்த காசு நம்ம எடுத்துக்கிறது பொருத்தமாக இருக்கும். இப்போ தண்ணீரில் இந்த காசையும் வந்து போட்டுக்கோங்க. இப்போ மஞ்சள் தூள் அந்த காசு ரெண்டையுமே நம்ம பக்கெட் தண்ணீரில் வந்து போட்டுடணும். இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, உங்களுடைய வலது கையினுடைய ஆள்காட்டி விரல், அதாவது ரைட் ஹேண்டினுடைய பாயிண்டிங் ஃபிங்கரை பயன்படுத்தி நான் சொல்லக்கூடிய இந்த எண்களை நீங்கள் இந்த தண்ணீரினுடைய மேற்பரப்பில் வந்து எழுதிக்கோங்க. தண்ணீரில் நம்ம இப்படி எழுதும்போது நம்ம எழுதக்கூடிய அந்த எண்ணினுடைய அதிர்வுகள் எல்லாம் அந்த குளிக்கும் தண்ணீரில் வந்து இறங்க ஆரம்பிக்கும். அந்த தண்ணீரை பயன்படுத்தி நம்ம தலைக்கு குளிக்கிறதோ உடம்புக்கு குளிக்கிறதோ நல்ல பல மாற்றங்களை வந்து ஏற்படுத்தும். நம்மளுடைய ஆறாவையும் வந்து வலுப்படுத்தும். சரிங்களா? அந்த எண்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5447959, 5447959. இந்த நம்பர் வந்து குபேரருடைய எனர்ஜியை அட்ராக்ட் பண்ணி தரக்கூடிய நம்பர். இந்த நாளில் நம்ம குருவசியம் உண்டாகணுங்கிறதுக்காக மஞ்சள் தூள் வந்து பயன்படுத்திட்டோம். அடுத்து குபேரவசியம் உண்டாகணுங்கிறதுக்காக இந்த 5 ரூபாய் காசை அந்த தண்ணீரில் போடுறோம். விரலை பயன்படுத்தி குபேரருக்குரிய இந்த நம்பரையும் வந்து எழுதிக்கிறோம். இப்போ இந்த தண்ணீரை பயன்படுத்தி நீங்கள் தாராளமாக வந்து குளிக்கலாம்.
குளித்து முடிச்சதுக்கப்புறமா அந்த 5 ரூபாய் காசை நீங்கள் ஏதாவது மங்கள பொருட்கள் வாங்கிறதுக்கோ அல்லது கோவில் உண்டியல்ல போடுறதுக்கோ அல்லது தான தர்மங்கள் செய்யறதுக்கோ இதே நாள்லேயே வந்துட்டு பயன்படுத்திக்கோங்க.
ஆல்ரெடி குளித்து முடிச்சதுக்கப்புறமா தான் இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படிங்கும்போது இதே மாதிரி தண்ணீர் ரெடி பண்ணிட்டு முகம் கை காலாவது கழுவிக்கிறது நல்லது. நீங்கள் பொங்கல் பண்டிகை கொண்டாடும் பழக்கம் இல்லாதவங்களாக இருந்தாலும் தை மாதத்தின் முதல் தேதியாக இருக்கிறதுனால இந்த மாதிரி ஒரு பணவசிய குளியல் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பண வரவுக்கு எந்த ஒரு தட்டுப்பாடும் ஏற்படாமல் ஏதாவது ஒரு வழியிலேருந்து பணம் வந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்போ குளிச்சு முடிச்சாச்சு. அடுத்து என்ன பண்ணணும்னா நீங்கள் பொங்கல் வைக்கிற வேலையை தாராளமாக போய் பார்க்கலாம். பார்க்கறதுக்கு முன்னாடி எவ்வளவு பிஸியாக இருந்தாலும் மறக்காமல் உங்களுடைய இடது கையில் கட்டை விரலுக்கு கீழே உள்ள இந்த இடத்துல ஒரு எனர்ஜி சர்க்கிள் கேப் இல்லாத மாதிரி ஒரு வட்டம் போட்டுட்டு அந்த வட்டத்துக்குள்ளார ஃபெகு சிம்பல் வந்து வரைஞ்சிக்கோங்க. இது வந்து சுக்கிரனுடைய எனர்ஜியை அட்ராக்ட் பண்ணி தரக்கூடிய சிம்பல். நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, இது சுக்கிர சேர்க்கை கொண்ட நாள் அப்படின்னுட்டு, அதனால் இதை நம்ம வரைஞ்சிக்கணும். அடுத்து ஆஸ் யூஷுவல் நம்ம என்ன பண்ணுவோம், வியாழக்கிழமைனாவே நம்மளுடைய ஆள்காட்டி விரலுக்கு கீழே உள்ள இந்த குருமேட்டு பகுதியில் எனர்ஜி சர்க்கிள் போட்டு குரு பகவானுக்குரிய சிம்பலையும் வந்து போட்டுக்கோங்க இல்லையா, அதை தவறாமல் போட்டுக்கோங்க. அந்த இடத்துல கொஞ்சம் மஞ்சள் தூள் வந்துட்டு அப்ளை பண்ணிக்கோங்க. இதை வரையறதுக்கு நீங்கள் blue colour, red colour, green கலர்னு இந்த 3 கலரில் எந்த கலரில் இங்கு வர பேனாவும் வேணாலும் பயன்படுத்திக்கலாம். பச்சை நிறம் யூஸ் பண்ணுறது இன்னும் பெஸ்ட்டான ரிசல்ட் வந்து உங்களுக்கு கொடுக்கும். இப்போ பணவசியத்துக்கு என்னென்னவெல்லாம் பண்ணணுமோ அதை எல்லாத்தையுமே நம்ம இந்த ஒரு நேரத்திலேயே வந்துட்டு செஞ்சு முடிச்சிடலாம். அதன் பிறகு தாராளமாக உங்களுடைய குடும்பத்தோட உங்களுடைய சொந்தக்காரங்களோட இந்த பொங்கல் பண்டிகையை நல்லா வந்துட்டு என்ஜாய் பண்ணுங்கள். இந்த ஒரு குளியல் முறையை உங்களுக்கு தெரிஞ்ச ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ் இவங்க எல்லாருக்கும் வந்துட்டு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இதன் மூலமாக அவங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பண கஷ்டமும் நீங்குச்சு அப்படிங்கும்போது அவங்க மனதார வந்துட்டு உங்களை தான் வாழ்த்துவாங்க. அந்த வாழ்த்துக்கள் உங்கள் வாழ்க்கையை இன்னும் நல்லா வந்துட்டு ஸ்ட்ராங்காக்கும். மீண்டும் ஒரு முறை உங்கள் எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த இனிய தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்களை வந்துட்டு தெரிவிச்சுக்கிறேங்க. மறக்காமல் அந்த பொங்கல் வீடியோ ஒன்று சொல்லியிருந்தேன் இல்லையா, எந்த டைமில் பொங்கல் வைக்கணும், என்ன கலரில் ட்ரெஸ்ஸு வந்து போட்டுக்கணும் அப்படின்னுட்டு, அதையும் வந்து நீங்கள் பார்த்து வச்சுக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு அதை ஃபாலோ பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அதே போல் அந்த காய்கறிகளும் நான் 5 சொல்லியிருப்பேன், நீங்கள் 5 செய்யலினாலும் ஏதாவது 1 2வது சேர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சரி, வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.